Hello friends, welcome to Sam Sugi Home. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இல்லத்தரசிகள் நம்ம வீட்டை பொறுப்பாக பார்த்துக்கிறோம். அதுலேயும் இந்த அஞ்சு விஷயங்களை கண்டிப்பாக நம்ம நல்ல கவனத்தோடு பார்க்கணும். இந்த அஞ்சு விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணும்போது நம்மளோட வாழ்க்கையுமே நல்ல செழிப்பாக இருக்கும். இது நல்ல பழக்கம் தான். தொடர்ந்து ஃபாலோ பண்ணும்போது நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு தெரியும். நம்மளோட வீடுமே ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ வாங்க என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல வந்து வீட்டில் இருக்கிற உணவுப் பொருட்களை நம்ம வீணாக்கக்கூடாது. நம்ம வந்து சமைக்கிறோம் அப்படின்னா வீட்டில் எத்தனை பேர் இருக்கிறாங்க, அத்தனை பேருக்கு எவ்வளோ சாப்பாடு தேவை அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அதுக்கு ஏற்ற மாதிரி அளவாக சமைக்கணும். அதிகமாக சமைச்சிட்டு யாருமே சாப்பிடல அப்படின்னு சொல்லி வீணாக்கக்கூடாது. சாப்பாடு வந்து எப்போவுமே வீணாக்காதீங்க. இது தினம் தினம் மனசில் வச்சுக்கோங்க. நிறைய சாப்பாடு செஞ்சு நம்ம அதை வீணாக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அது நம்ம வீட்டுக்குமே அவ்வளோ நல்லது கிடையாது. இப்போ மதியம் சமைச்சது கொஞ்சம் மீதி வந்துடுச்சு அப்படின்னா இப்போ நைட்டு சமைக்கும் போது அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் குறவாக சமைச்சிட்டு இதையும் அதையும் சேர்த்து ஷேர் பண்ணி சாப்பிட்ற மாதிரி பார்த்துக்கலாம். இப்போ வீட்டில் நாலு பேர் இருக்கோன்னா ஒன்றா உட்காந்து சாப்பிட்ற பழக்கம் இருந்தது அப்படின்னா சாப்பாடு வந்து வீணாக போகவே செய்யாது. ஏன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். ஒருத்தர் அதிகமாக சாப்பிடுவாங்க, ஒருத்தர் குறவாக சாப்பிட்ருப்பாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பார்த்து வந்து சாப்பிட்டுக்கலாம். இருக்கிறத அப்படியே ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். இப்போ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நேரத்தில் சாப்பிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து சாப்பாடு மீதியாகும். ஏன்னா சாப்பிடுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையோடு நம்ம வச்சுருப்போம். ஆனால் அன்றைக்கி பார்த்தா அவங்களுக்கு அவ்வளோ பசி இருக்காது, கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு மீதி வச்சுருவாங்க. என்ன ஐடியா வேணாலும் வீட்டில் யூஸ் பண்ணிக்கோங்க, ஆனால் சாப்பாடு மட்டும் வீணாக்காதீங்க. அடுத்ததாக வீடு நீட்டாக வைக்கிறது. முக்கியமாக வீட்டில் கிச்சன், பாத்ரூம் இது வந்து கண்டிப்பாக நீட்டாக வச்சுருக்கணும். வீட்லேயுமே அதிகமான பழைய ஷூ, பழைய பேப்பர் இதெல்லாம் சேர்த்து சேர்த்து வச்சுருந்தோம் அப்படின்னா, பழைய திங்ஸ் நிறைய சேர்த்து வச்சோம் அப்படின்னா அது ஒரு விதமான ஸ்மெல் அடிக்கும். இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கிற நமக்கு அது தெரியாது. புதுசாக நம்ம வீட்டுக்குள்ளே யாராவது வர்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு தான் அந்த வாசனை தெரியும். இதுக்கு நல்ல வாசனை கொடுக்கக்கூடிய கேண்டில் ஏற்றலாம், ஊதுபத்தி அதுலேயுமே நல்ல வாசனையாக இருக்கிறது பயன்படுத்தலாம். அதுக்கு பதிலாக பூக்கள் பயன்படுத்தலாம். இப்படி வீட்டுக்கு ஏதோ ஒரு நல்ல ஸ்மெல் கொடுக்குற மாதிரியான விஷயங்களை வந்து நம்ம பயன்படுத்தலாம். அதே மாதிரி ரொம்ப பழைய திங்ஸ் வந்து வீட்டில் வச்சுருந்தோம் அப்படின்னா அதையுமே நம்ம வந்து தூக்கி போட வேண்டியது தான். இப்போ கிச்சன் அப்படியே எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப பேசிக்கான விஷயம்னா நம்ம சாப்பிட்டுட்டு அந்த பாத்திரங்களை வந்து அப்படியே காய போடாமல் அப்பப்போ கழுவி வச்சிடணும். சிங்கில் வந்து அதிகமான பாத்திரம் வந்து தேய்க்காமல் நம்ம பார்த்துக்க வேண்டியது. அதுக்கப்புறம் கேஸ் ஸ்டவ்வை வந்து எப்போவும் க்ளீனாக வச்சுக்கணும். அந்த கவுண்டர் டாப்பையும் நல்லா க்ளீனாக வச்சுருக்கணும். ஒரு தண்ணி குடம் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த குடத்தை நல்லா கழுவி அதில் வந்து சுத்தமான தண்ணி பிடிச்சி வைக்கணும். இவ்வளோ தான் பேசிக்கான விஷயம். கிச்சனில் இந்த மூணு விஷயம், sink, gas stove, counter top, இந்த மூணுமே வந்து நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருந்தோம் அப்படின்னாலே கிச்சன் நீட்டாக இருக்குது அப்படின்னு தான். அடுத்ததாக வந்து பாத்ரூம். பாத்ரூம் வந்து ஒவ்வொருத்தரும் சில பேர் வாரத்தில் ரெண்டு நாள் வந்து கழுவுவாங்க, சில பேர் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கழுவுவாங்க. எப்படியோ பாத்ரூம்குள்ளே போகும்போது நமக்கு எந்த பேட் ஸ்மெல்லும் இல்லாத மாதிரி பார்த்துக்கணும். தண்ணி வந்து தேங்கி அதனால் வந்து பாசி பிடிக்கிறது அந்த மாதிரி இல்லாமல் அந்த பாத்ரூம் வந்து எப்போதுமே ட்ரையாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா அது நல்லா நீட்டாகவே இருக்கும். அடுத்ததாக முக்கியமான விஷயம், நம்ம வீட்டில் வந்து கெட்ட வார்த்தைகள் பேசாமல் இருக்கிறது. கெட்ட வார்த்தை அப்படின்னு மட்டும் இல்லை, நம்ம வந்து பசங்களையே திட்டும்போது வந்து ஏதாவது சாபம் கொடுக்குற மாதிரி பேசுகிறது, அந்த மாதிரி எந்த வார்த்தையும் பேசக்கூடாது. என்ன வார்த்தை நம்ம பேசினாலுமே அதில் ஒரு நல்ல வார்த்தையாக தான் இருக்கணும். கோபத்தில் என்ன பேசுகிறோம் அப்படின்னு தெரியாமல் கடகடகடன்னு பேசிடுவாங்க. அந்த வார்த்தையெல்லாம் யோசித்து பார்த்தா நீ வந்து நல்லா இருப்பியா, உருப்படுவியா, அந்த மாதிரிலாம் பேசுவாங்க. அது நம்ம பசங்களை தான் சொல்கிறோம், அப்படி சொல்லவே கூடாது. எவ்வளோ கோபம் வந்தாலுமே நம்ம பேசுகிற வார்த்தையில் வந்து கவனமாக இருக்கணும். நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருக்கணும். நல்ல வார்த்தையாக பேசுங்க. இப்போ ஒரு பத்து பேர் முன்னாடி நம்ம அந்த வார்த்தையை சொல்லி பேச முடியாது அப்படின்னா அந்த வார்த்தையை நம்ம வீட்லேயும் பேசக்கூடாது. இப்போ பசங்களே சொல்லும்போது எப்படி அடம் பிடிக்கிற, ரொம்ப கோபக்காரனாக இருக்கிற அந்த மாதிரி சொல்லாமல் நீ வந்து ரொம்ப அமைதியான பையன், என்ன சொன்னாலும் நல்லா கீழ்ப்படுகிற அந்த மாதிரி வந்து சொல்லி வளர்க்கணும். நம்ம சொல்லும்போது கண்டிப்பாக அந்த விஷயத்தை வந்து செய்வாங்க. செஞ்ச உடனே அதுக்கு வந்து கண்டிப்பாக பாராட்டி, நீ பாரு உடனே செஞ்சுட்டியா, அம்மாவுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுற, அம்மா அப்பா கிட்டே ரொம்ப அன்பாக இருக்கிற, ரொம்ப தங்கமான பிள்ளை, அமைதியான பிள்ளை, என்ன சொன்னாலும் கேட்ப, பொறுப்பான பிள்ளை அப்படின்னு சொல்லி வளர்த்தோம் அப்படின்னா அவங்களுக்கு அந்த அடம் பிடிக்கிற குணம்லாம் கூட போயிடும். நம்ம என்ன பேசுகிறோமோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் அவங்க வளர்ந்து வருவாங்க. அதனால நம்ம பேசுகிற வார்த்தைகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அடுத்ததாக எதுக்கு எடுத்தாலும் புலம்பக்கூடாது. எது நடந்தாலுமே அதில் வந்து புலம்பிகிட்டே இருக்கக்கூடாது. அடுத்து என்ன அப்படிங்கிறத பற்றி தான் யோசிக்கணும். ஏதாவது ஒரு மிஸ்டேக் நடந்துட்டால் கூட அதை வந்து திருத்திட்டு அடுத்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத யோசிக்கணும். நடந்து முடிஞ்ச ஒரு விஷயத்தை எடுத்து வச்சுட்டு அதிலே புலம்பி புலம்பி அப்படியே வந்து இருக்கக்கூடாது. மொத்தத்தில் புலம்புறதுனால எதையுமே மாற்ற முடியாது. அதனால வந்து அந்த மாதிரி நெகட்டிவாக பேசுகிறதையும் விட்டுறணும், நெகட்டிவான எண்ணங்களையும் விட்டுறணும். எல்லாமே நல்லதாக நடக்கும், சரி இப்போ நடந்ததுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும், நம்ம இனிமே வந்து அது வேறு மாதிரி மாறும், இது இப்போ இப்படி இருந்தால் கூட முடியும் போது அது ஒரு நல்ல விஷயமா முடியும், எல்லாமே நல்லதாக தான் முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பாசிட்டிவான எண்ணத்தோடு இருக்கணும். இது ஒரு மைண்ட் செட்டு தான். சில பேர் என்ன நடந்தாலுமே சரி நடந்தது இருக்கட்டும், அடுத்து வந்து நல்லதாக நடக்கும், சரி இந்த விஷயம் நல்லதாக முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு இருப்பாங்க. அந்த நம்பிக்கை நமக்கு எப்போவுமே இருக்கணும். அடுத்ததை வந்து ரொம்ப நேரம் தூங்கக்கூடாது. எப்போதுமே ஒரு சோம்பேறித்தனத்தோடு இருக்கக்கூடாது. எந்த வேலை செஞ்சாலுமே ஒரு உற்சாகமாக செய்யணும். ஒரு வேலை அது நம்மளோடது, கண்டிப்பாக நம்ம தான் செய்ய போகிறோம். அதை வந்து நம்ம சோம்பேறித்தனமாக மெது மெதுவாக செய்கிறத விட உற்சாகமாக சந்தோஷமாக செய்யலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்கணும். எதுவாக இருந்தாலும் அது ஒரு சந்தோஷமான முகத்தோடு செய்யும் போது அதுக்கு ஒரு முழு பலன் கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி ரொம்ப நேரம் தூங்காதீங்க. பகலில் தூங்குறது இல்லை காலையில் வந்து ரொம்ப லேட்டாக எந்திரிக்கிறது. சரியான அளவு இப்போ நைட்டு நம்ம எட்டு மணி நேரம் ஒன்பது மணி நேரம் தூங்குறோம் அப்படின்னா அவ்வளோதான் தூக்கம். அதுக்கப்புறம் உள்ள நேரங்களை நம்ம முழுசாக பயன்படுத்தணும். இந்த அஞ்சு விஷயங்கள் பொறுப்பான இல்லத்தரசிகள் வந்து கவனிக்க வேண்டியவை. அவ்வளோதான். நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.